சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது ஆலயத்திலே எழுந்தருளி அருள் புரி குடி அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு குறைதீர்த்த நாயகி உடனுறை குறைதீர்த்த ஈஸ்வர பெருமான், விநாயகப் பெருமான், செல்வ கணபதி மற்றும் பாலமுருக பெருமானுக்கு இன்று கிருத்திகை நன்னாளில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. நமது ஆலயம் கும்பாபிஷேகம் நடைபெற்று வருகின்ற இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று நாற்பத்தி எட்டாவது மண்டல பூஜை சிறப்பாக நமது ஆலயத்தில் நடைபெற உள்ளது. அடியார்கள் வந்திருந்து இறையருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சிவாயனம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கரோகரா. திருச்சிற்றம்பலம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது, கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். திருநீரின் தத்துவம் தந்தை என்போம், திருநீரின் தத்துவம் தந்தை என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. பன்னிரு விழிகளில் மை தீட்டுவோம், பன்னிரு விழிகளில் மை தீட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை பூட்டுவோம், பன்னிரு விழிகளில் நகை பூட்டுவோம், பன்னிரு விழிகளில் மை தீட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை பூட்டுவோம். திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்தும் முல்லை பூ மாலை சூட்டுவோம். திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்தும் முல்லை பூ மாலை அணிவோம். விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, தங்க திருப்பாதம் வணங்கும் போது பெறுகின்ற சுகத்திற்கு எல்லையேது. விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே. முருகனுக்கு விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே. தங்க திருப்பாதம் வணங்கும் போது, தங்க திருப்பாதம் வணங்கும் போது பெறுகின்ற சுகத்திற்கு எல்லையேது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
மயில் மீது மன்னனை இருக்க வைத்து ஏழு சரம் பாடும் கிங்கினி சலங்கை கட்டி. மயில் மீது மன்னனை இருக்க வைத்து ஏழு ஸ்வரம் பாடும் கிங்கினி சலங்கை பூட்டி வெற்றிவேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து, வெற்றிவேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம். இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது. கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கரோகரா.